மோடிக்கு எதிராக jagdeep thankar செய்த சதி, கார்கே kejriwal உடன் போட்ட டீல், டெல்லியில் வெளியான பகீர் தகவல், ராஜினாமா பின்னணியில் நடந்த மொத்த சீக்ரெட்டும் அம்பலத்துக்கு வந்தது. வணக்கம் நண்பர்களே. துணை ஜனாதிபதியும் ராஜ்யசபா தலைவருமான jagdeep thankar ராஜினாமா செய்துள்ள விவகாரம் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக பாஜகவினால் துணை ஜனாதிபதியாக நியமனம் செய்யப்பட்ட அவருக்கு இப்போது காங்கிரஸ் கட்சியினர் ஆதரவு குரல் கொடுத்து வருகிறார்கள். அப்படியென்றால் இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது? அதோடு பிரதமர் மோடியும் ஜனாதிபதியும் அவரது ராஜினாமா கடிதத்தை மறுபரிசீலனை செய்யாமல் கொடுத்தவுடனே ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியோ அவரது ராஜினாமாவை ஏற்கக்கூடாது, பிரதமர் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இப்படி பாஜகவை சேர்ந்தவரான jagdeep thankarக்கு காங்கிரஸ் கட்சி சிபாரிசு செய்து வருவதுதான் அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இதன் பின்னணியில் என்ன நடந்தது என்கிற தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது பாஜகவை பொறுத்தவரை jagdeep thankarக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அவர் சில சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்ட போதும் கூட அவர் மீது எந்த அதிருப்தியும் வெளிப்படுத்தாமல் இருந்தார்கள். ஆனால் அவரோ சமீப காலமாக தான் துணை ஜனாதிபதியாக இருந்து கொண்டே அரசியல் செய்ய தொடங்கிவிட்டாராம். குறிப்பாக உச்ச நீதிமன்றத்திற்கு எதிராக கருத்து வெளியிட்டு வந்தவர் பாஜகவுக்கு எதிராக உள்ள காங்கிரஸ் கட்சியின் மல்லிகார்ஜுனா கார்கே, ஆம் ஆத்மி கட்சியின் அரவிந்த் kejriwal ஆகியோருடன் நெருக்கமாக இருந்துள்ளார். அவர்களை அவ்வப்போது ரகசியமாகவும் சந்தித்து வந்திருக்கிறார். குறிப்பாக பாஜகவுக்கு எதிரான வேலைகளில் அவர் ஈடுபட்டு வந்த விவகாரம் அமித்ஷா உள்ளிட்ட அமைச்சர்களுக்கு தெரிய வந்ததை அடுத்து இந்த விஷயம் பிரதமர் மோடிக்கு சென்றுள்ளது. என்றாலும் அவரது பதவிக்காலம் இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருப்பதால் அவர் மீது பாஜக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்துள்ளது. ஆனால் ஊழல் நீதிபதி யஷ்வந்த் வர்மா விவகாரத்தில் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாஜக எம்பிகள் ஆதரவு கடிதம் கொடுத்த போதும் அதை கண்டுகொள்ளாத jagdeep thankar Congress கட்சியின் எம்பிகளிடத்தில் மட்டும் அந்த ஆதரவு கடிதங்களை வாங்கியவர். பாஜகவினர் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை நீக்குவதற்கு எதிராக இருப்பது போன்று காங்கிரஸ் கட்சியுடன் சேர்ந்து ஒரு அவதூறு செய்தியை பரப்பிவிட்டுள்ளார். அதோடு இந்த விவகாரத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்யக்கூடாது என்று பாஜக எம்பிகள் எதிர்ப்பு தெரிவிப்பது போலவும் காங்கிரசுடன் சேர்ந்து அவர் செய்தி பரப்பியதுதான் பாஜகவினருக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி காங்கிரஸ் கட்சியுடன் சேர்ந்து கொண்டு ராஜ்யசபா தலைவரான jagdeep thankar அரசியல் செய்ததுதான் அவர் மீது டெல்லி மேலிடத்துக்கு அதிருப்தியை அதிகப்படுத்தியிருக்கிறது. அதனால்தான் பாஜக எம்பிகள் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை நீக்குவதற்கு ஆதரவு கடிதம் கொடுத்த போதும் அதை ஏற்காமல் காங்கிரஸ் கட்சியினரிடம் மட்டும் வாங்குவது ஏன் என்று ஜே பி நட்டா உள்ளிட்ட சில மத்திய அமைச்சர்கள் அவரிடத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதோடு பாஜக எம்பிகள் யஷ்வந்த் வர்மாவுக்கு ஆதரவாக இருப்பது போன்று செய்தி பரப்பியது ஏன் என்றும் அவரிடத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இதனால் பாஜகவினருக்கும் jagdeep thankarக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதையடுத்துதான் பதவியையே ராஜினாமா செய்ய போவதை காங்கிரஸ் கட்சியினரிடத்தில் சொல்லியவர் பிரதமர் மோடி மற்றும் ஜனாதிபதி draupadi murmuவிடத்தில் கூட தான் பதவி ராஜினாமா செய்ய போவதை சொல்லாமல் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு தனது எக்ஸ் பக்கத்தில் தான் ராஜினாமா செய்ய போவதாக ஒரு பதிவு போட்டிருக்கிறார். இதுதான் டெல்லி அரசியலில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. துணை ஜனாதிபதியாக இருக்கும் ஒரு நபர் தான் ராஜினாமா செய்ய போவது குறித்து ஜனாதிபதியிடத்திலும் பிரதமரிடத்திலும் கூட கலந்து பேசாமல் ட்விட்டரில் போட்டு அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். இதுதான் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அனைவருக்குமே அவர் மீது அதிருப்தியை அதிகப்படுத்தியிருக்கிறது. அதனால்தான் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட யாருமே அவர் கொடுத்த ராஜினாமா கடிதத்தை மறுபரிசீலனை செய்யாமல் உடனடியாக ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். தங்களிடத்தில் இது குறித்து கலந்து பேசாமல் ட்விட்டரில் தெரியப்படுத்திய இவரது ராஜினாமா கடிதத்தை எதற்காக மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று விட்டுவிட்டார்களாம். இது குறித்த தகவல்கள் தற்போது டெல்லி வட்டாரங்களிலிருந்து வெளியாகியுள்ளது. அதே சமயம் தற்போது jagdeep thankar தங்களது ஆதரவாளராகிவிட்டதால் காங்கிரஸ் கட்சி எம்பிகள் அவரது ராஜினாமா கடிதத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு ஜனாதிபதிக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் ஜனாதிபதியும் பிரதமரும் ஏற்கனவே அவரது கடிதத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அதனால் கூடிய சீக்கிரமே அடுத்த துணை ஜனாதிபதி அறிவிக்கப்படுவார் என்பது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் நேற்று முழுக்க jagdeep thankar தனது உடல்நிலை காரணமாகத்தான் ராஜினாமா செய்ததாக அனைவரும் நினைத்துக் கொண்ட நிலையில் அவரோ தற்போதைக்கு தனது உடல்நிலையில் எந்த பாதிப்பும் இல்லாத போதும் அதை காரணமாக சொல்லிக்கொண்டு பதவியை ராஜினாமா செய்திருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, அடுத்த துணை ஜனாதிபதி யார்? பாஜகவுக்கு எவ்வளவு எம்பிகள் பலம் உள்ளது? தற்போது துணை ஜனாதிபதி jagdeep thankar தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்ட நிலையில் இன்னும் ஒரு மாதத்தில் புதிய துணை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால் பாஜகவை சார்ந்த ஜே பி நட்டா, பீகார் nithish kumar உள்ளிட்ட பலரது பெயரும் அடிபடும் நிலையில் காங்கிரஸை சார்ந்த சசி தரூர் உள்ளிட்ட சிலரது பெயரும் அடிபட்டு வருகிறது. என்றாலும் மக்களவை மற்றும் ராஜ்யசபாவில் எந்த கட்சிக்கு கூடுதலான எம்பிகள் இருக்கிறார்களோ அந்த கட்சியை சார்ந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தற்போது பாஜகவுக்கு மட்டும் மக்களவையில் இருநூத்தி நாற்பது எம்பிகளும் ராஜ்யசபாவில் தொண்ணூத்தி ஒன்பது எம்பிகளும் உள்ளார்கள். ஆனால் பாஜகவுக்கு கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து நானூத்தி ஐம்பத்தி ஏழு எம்பிகள் உள்ளார்கள். அதோடு காங்கிரஸ் கட்சிக்கு மக்களவையில் தொண்ணூத்தி ஒன்பது எம்பிகளும் ராஜ்யசபாவில் இருபத்தி ஏழு எம்பிகளும் உள்ளார்கள். எதிர்க்கட்சி கூட்டணிகளுடன் சேர்ந்து காங்கிரசுக்கு முன்னூறு எம்பிகள் உள்ளார்கள். அந்த வகையில் பாஜக கூட்டணிக்கே நானூத்தி ஐம்பத்தி ஏழு எம்பிகள் இருப்பதால் அவர்கள் நிறுத்தும் நபரே துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுவார் என்பது தெரிய வந்துள்ளது. என்றாலும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை சசி தரூர் பிரதமர் மோடிக்கும் நெருக்கமானவராக இருப்பதால் அவரை நிறுத்தினால் பாஜகவின் ஓட்டுகளும் கிடைத்து அவர் வெற்றி பெறுவார். தங்களது கட்சியை சேர்ந்தவரை துணை ஜனாதிபதியாக கொண்டு வந்து விடலாம் என்று திட்டமிடுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. என்றாலும் பாஜகவை சேர்ந்த பல புள்ளிகள் இந்த முறை துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தயாராகி வருவதோடு பீகாரைச் சேர்ந்த nithish kumarுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பிருப்பதாக இன்னொரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. இப்படி தற்போது யூகத்தின் அடிப்படையில் பலரது பெயர்கள் டெல்லி வட்டாரங்களில் வெளியாகி கொண்டு வருகின்றன.
அடுத்த செய்தி, எதிர்பாராத ட்விஸ்ட். ttv dinakaran பக்கம் சாய்கிறாரா எடப்பாடி? அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அக்கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு O P S, T T V Dhinakaran, Sasikala ஆகியோரை எக்காரணம் கொண்டும் மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ள மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். என்றாலும் இவர்களை பிரிப்பதால் அதிமுகவின் ஓட்டுகளும் கணிசமான அளவு பிரிந்து அதிமுகவின் தோல்விக்கும் காரணமாகி வருகிறது. என்றாலும் கூட அவர்களை கட்சியில் சேர்த்துக் கொண்டால் தனது தலைமைக்கு ஆபத்து வந்துவிடும் என்று தொடர்ந்து அவர்களை ஏற்க மறுத்து வருகிறார் எடப்பாடி. சமீபத்தில் ops ஆதரவாளர்கள் எப்படியாவது தங்களை கட்சியில் சேர்த்துக் கொள்ளுமாறு கெஞ்சி கேட்ட போதும் அதற்கு எடப்பாடி தரப்பு எந்த ஒரு பதிலும் கொடுக்கவில்லை. ஏற்கனவே இரட்டை தலைமையில் செயல்பட்ட அதிமுக இப்போதுதான் ஒற்றை தலைமையில் போய்க் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மீண்டும் ops கட்சியில் சேர்த்து குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று அவர் நினைக்கிறார். இதன் காரணமாகவே தன்னை பாஜகவும் கண்டுகொள்ளவில்லை என்றால் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்துவிட வேண்டும் என்று ops பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அளித்த ஒரு பேட்டியில் ttv dinakaran கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளப்படுவாரா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு அதற்கு வாய்ப்பிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். குறிப்பாக தென் மாவட்டங்களில் ttv dinakaran மிகப்பெரிய அளவில் அதிமுகவின் ஓட்டுகளை பிரித்து வருகிறார். அதனால்தான் அதிமுக வேட்பாளர்கள் தோல்வியடைந்து வருகிறார்கள். சட்டமன்ற தேர்தலிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ttv தினகரனை இணைத்துக் கொள்ளாத பட்சத்தில் தென் மாவட்டங்களில் அதிமுக வேட்பாளர்கள் வெற்றி என்பது கேள்விக்குறியாகிவிடும் என்பதனால் அவரை நேரடியாக அதிமுக கூட்டணியில் இணைக்காமல் பாஜகவுடன் சேர்ந்து அவருக்கும் தொகுதிகளை ஒதுக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு வருகிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை விஜயை எப்படியாவது இழுத்து விடலாம் என்கிற பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகமோ விஜய்தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர், அது எப்போதோ முடிவாகிவிட்டது, அதனால் எந்த கூட்டணிக்கும் நாங்கள் செல்ல வாய்ப்பே இல்லை என்று வெளிப்படையாக அறிவித்து விட்டார்கள். அதனால் தற்போதைய நிலவரப்படி எஞ்சியுள்ள சில கட்சிகளையாவது அதிமுக கூட்டணிக்கு இழுத்தால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்பதனால் தற்போது ttv தினகரனையும் பாஜக மூலமாக கூட்டணிக்குள் இழுத்துக் கொள்ளும் முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இருபத்தி ஐந்தாவது முறையாக இந்தியாவை சீண்டிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்தது. அதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே மோதல் வெடித்த நிலையில் நான்கு நாட்களாக இரண்டு நாடுகளுமே ஏவுகணை ட்ரோன்கள் மூலம் தாக்கிக் கொண்டார்கள். அதையடுத்து பாகிஸ்தான் போரை நிறுத்திக் கொள்வோம் என்று இந்தியாவிடம் கேட்டுக்கொண்டதை அடுத்து போர் முடிவுக்கு வந்தது. ஆனால் அப்போதிலிருந்தே இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன், அப்படி நான் நிறுத்தவில்லை என்றால் இந்த போர் அணு ஆயுத போராக மாறியிருக்கும் என்று தொடர்ந்து கூறி வருகிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இந்நிலையில் தற்போது இருபத்தஞ்சாவது முறையாக மீண்டும் அதே கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார்.
குறிப்பாக போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்கா காரணமல்ல, இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தை மூலம் முடித்துக் கொண்டோம் என்று இரண்டு நாடுகளுமே கூறிவிட்ட போதும் அமெரிக்க அதிபர் அதை விடுவதாக இல்லை. இந்த நிலையில் தற்போது இருபத்தஞ்சாவது முறையாக அதே கருத்தை அவர் வெளியிட்டிருப்பதை அடுத்து காங்கிரஸ் கட்சி வெள்ளி விழா என்று மத்திய அரசை கிண்டல் செய்யும் வகையில் ஒரு கமெண்ட் வெளியிட்டுள்ளது. இதையடுத்து மத்திய பாஜக அரசு ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் போர் நிறுத்தம் குறித்து மக்களவையில் முழு விளக்கம் அளிக்கப்படும். அதனால் அமெரிக்க அதிபர் சொல்லிக் கொள்வதை வைத்து யாரும் குழம்பிக் கொள்ள வேண்டாம். அதோடு பாகிஸ்தானும் கூட நாங்கள் தான் போர் நிறுத்தம் குறித்து இந்தியாவிடம் முதல் முறையாக கோரிக்கை வைத்தோம் என்றும் வெளிப்படையாகவே கூறிவிட்டார்கள் என்பதை காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். அதனால் டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதை வைத்து யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் என்று காங்கிரஸை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.